விரதத்திலேயே வந்துட்டு ரொம்ப உகந்த ஒரு ரொம்ப உகந்த விரதம் ரெண்டு மூணு விரதம் தான்.
ம்.
ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சஷ்டி விரதம்.
ம்.
நம்ம விரதம் இருக்கன்ற பேர்ல வந்துட்டு வயித்தை வந்துட்டு வருத்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நிறைய பேர் வந்துட்டு வெறும் வயிற்றோடலாம் இருக்காங்க. எதுவுமே கேட்டு வந்துட்டு விரதம் இருக்காதீங்க தயவு செஞ்சு. ஸோ சஷ்டி நிறைய பேர் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த முழுமையா செய்ய மாட்டேன். விரதம் இருக்கும்போது மற்ற போட்டோலாம் வீட்டில் வைக்கிறது வந்துட்டு உங்களுக்கு சில சொல்லுவாங்க, ஒரு சில போட்டோலாம் வைக்கக்கூடாது. இப்போ சஷ்டி நீங்க கேட்டீங்க பாருங்க, இந்த சஷ்டி கந்த சஷ்டிக்கு இருக்கிற இதே பவர் அந்த வேல்மாறல் அந்த வேல்மாறலுக்கும் இருக்கும்.
ஓகே. டிவி நேயர்கள் எல்லாருக்கும் ஒரு பெரிய வணக்கம். அண்ட் இன்னைக்கு நம்ம கூட இணைஞ்சிருக்க நபர் யாருன்னு பாத்தீங்கன்னா பால உபாசகர் ஜோதிடர் கார்த்திக் சார் நம்ம கூட இணைஞ்சிருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
நம்ம வந்து இந்த சஷ்டி எதுக்கு நம்ம விரதம் நிறைய இருப்போம், எல்லாமே பண்ணுவோம். இப்போ தைப்பூசம் வரப்போகுது. அஹ் தைப்பூசத்துக்கும் நிறைய பேர் விரதம்லாம் இருந்துட்டு இருக்காங்க. எத்தனை நாட்கள் இருக்கணும், எந்த மாதிரி இருக்கணும்?
ஆக்சுவலா நல்ல இது. ஆக்சுவலா இப்போ என்ன அப்படின்னா விரதத்திலேயே வந்துட்டு ரொம்ப உகந்த ஒரு ரொம்ப உகந்த விரதம் ரெண்டு மூணு விரதம் தான்.
ம்.
ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா சஷ்டி விரதம், அடுத்து சோமவார விரதம்.
ம். ம்.
ஆனா சோமவார விரதம் கூட ஒரு சிலர் தான் இருப்பாங்க.
ம்.
ஆனா சஷ்டி விரதம் ஆண்கள்ல இருந்து பெண்கள் முதற்கொண்டு எல்லாரும் இருக்கிற ஒரே விரதம் வந்துட்டு சஷ்டி விரதம் தான்.
எல்லாருமே இருப்பாங்க. கண்டிப்பா. ம்.
ஆக்சுவலா விரதம் அப்படின்னு சொன்னீங்கனாலே அது மினிமம் வந்துட்டு ஒரு நாற்பத்தெட்டு நாள் இருக்குது. ரொம்ப விசேஷம்.
சரி.
எந்த விரதமா இருந்தாலும் நாற்பத்தெட்டு நாள் இருக்கணும்.
ம்.
அது மற்ற நாள் நீங்க வந்துட்டு இருக்க ரெடியா இருங்களோ இல்லையோ, அது முதல் நாள் மட்டும் கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து பூஜையெல்லாம் பண்ணிட்டு தயவு செஞ்சு திருப்பி உங்க நேயர்களுக்கு நான் சொல்றேன், நம்ம விரதம் இருக்கன்ற பேர்ல வந்துட்டு வயித்தை வந்துட்டு வருத்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது.
ம். ஓகே.
நிறைய பேர் வந்துட்டு வெறும் வயிற்றோடலாம் இருக்காங்க.
ம்.
இது வந்துட்டு இன்னொரு சைடு எஃபெக்ட்ஸ் தான் கொடுக்கும். ஸோ பால் பழம் இது போலாம் கண்டிப்பாக சாப்பிடலாம், தவறு கிடையாது உங்களுக்கு.
ஓகே.
ஸோ விரதத்துல வந்துட்டு எந்த விரதமும் கொடுக்காத வந்துட்டு சஷ்டி விரதம் வந்துட்டு கொடுக்கும் உங்களுக்கு.
ம்.
அது இன்னொன்று நிறைய பேர் கேட்டு நீங்க எதுவுமே கேட்டு வந்துட்டு விரதம் இருக்காதீங்க தயவு செஞ்சு.
ம்.
நிறைய பேர் வந்துட்டு எனக்கு வந்துட்டு இது வேணும்னு கேட்டு உங்களுக்கு என்ன தேவைன்றது கடவுளுக்கு தெரியும்.
ம். கண்டிப்பா.
ஸோ நீங்க எந்த குறையும் அவர்கிட்ட வைக்காதீங்க.
ம்.
அவருக்கு தெரியும் நீங்க என்ன குறைக்கோசரம் இருக்கீங்கன்னு அவருக்கு தெரியும். கண்டிப்பாக நீங்க எந்த குறையை நோக்கி விரதம் இருக்கீங்களோ அந்த குறையை வந்துட்டு அவர் பூர்த்தி பண்ணுவார் கண்டிப்பா.
ஓகே.
ஸோ விரதம் இருக்கிறது வந்துட்டு அதான் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். முடிஞ்ச மட்டும் காலையில எழுந்த உடனே ஈவினிங் கூட நீங்க முன்ன பின்ன கூட விளக்கேற்றுங்க. காலையில எழுந்த உடனே குளிச்சுட்டு ஃபர்ஸ்ட் விளக்கேற்றிடுங்க.
ம்.
அதே போல காலையில நீங்க சாப்பிடக்கூடாது, மத்தியானம் தான் சாப்பிடணும், நைட் ஒரு வேளை தான் சாப்பிடணும்னு அவசியம் கிடையாது. டெய்லி சாயந்தரம் விரதத்தை முடிக்கும் போது ஒரு ஜீவனுக்கு எதனா ஒன்று கொடுத்துட்டு அப்புறம் விரதத்தை முடிங்க.
ம்.
இது நிறைய பேர் செய்யறது கிடையாது உங்களுக்கு.
ம்.
நான் விரதம் இருக்கேன், நான் சாப்பிட்றேன், முடிஞ்ச உடனே சாப்பிட்டுறாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க விரதம் இருந்து சாப்பிட்டு அந்த விரதத்தை அன்னைக்கு அன்னன்னைக்கு முடிப்போம் பார்த்தீங்களா? முடிக்கும்போது ஏதோ ஒரு ஜீவனுக்கு, ஒரு நாள் ஒரு மாட்டுக்கு, ஒரு நாள் ஒரு நாய்க்கு, ஒரு நாள் வந்துட்டு ஒரு காக்காக்கு, ஏதோ ஒரு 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 ஜீவனுக்கு, ஒரு வயதானவர்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, நீங்க ஒவ்வொரு நாள் ஊனம் விரதம் முடிக்கும் போதும் ஒருத்தருக்கு யாருக்கான உணவை கொடுத்துட்டு அந்த விரதத்தை முடிங்க. பாருங்க, உங்க கை மேல பலன் வரலன்னா கேளுங்க, கை மேல பலனை கொடுப்பாரு.
ம்.
அது போல பண்ணோம் அப்படின்னீங்கன்னா உங்களுக்கு.
கண்டிப்பா.
ஸோ விரதம் தான் சொன்ன பாரு, நிறைய விரதங்கள் இருக்கு உங்களுக்கு. ஆனா அந்த விரதத்துல யார் எது முக்கியமானதா சஷ்டி மட்டும்தான். ஸோ சஷ்டி நிறைய பேர் தவறு பண்ண தவறு என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா அந்த முழுமையா செய்ய மாட்டேன்றாங்க.
ஓகே. ம்.
நான் பேருக்கு இருக்கேன் அந்த விரதம் அப்படின்னு ஆத்மார்த்தமா இருக்கு.
ம்.
அது போல முடிஞ்சது எனக்கு தெரிஞ்ச முக்கா முக்காவாசி பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பத்தி நாலா நான் இருக்கணும். அப்படி முடியல அப்படின்னு கேட்டீங்கன்னா எல்லாத்துக்குமே அதை சொன்ன பாருங்க, இந்த ஒத்த அதாவது ஒரு மண்டலம்ங்கிறது நாற்பத்தெட்டு நாள் தான் உங்களுக்கு.
ஓகே.
அப்படி முடியல அப்படின்னா ஒரு பதினெட்டு இதானா இருக்கும், பதினெட்டு நாளானா இருக்கும் உங்களுக்கு.
இந்த தைப்பூசம் இதுக்கு எப்படி இருக்கு?
ஆ தைப்பூசம் எல்லாம் இதே ரிலேட்டட் தான் சார்.
ஓகே.
தைப்பூசம் இந்த வேல்மாறல்லாம் வருது பார்த்தீங்களா உங்களுக்கு. நீங்க முருகரை வந்துட்டு, அதாவது இப்போ சஷ்டி நீங்க கேட்டீங்க பாருங்க, இந்த சஷ்டி கந்த சஷ்டிக்கு இருக்கிற இதே பவர் அந்த வேல்மாறல் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த வேல்மாறலுக்கும் இருக்கும்.
ஓகே.
ஸோ வேல்மாறல்ங்கிறது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஆஹ் உங்களுக்கு ஆக்சுவலாக வந்துட்டு அருணகிரிநாதர் அதை எழுதுறது தான் வேல்மாறல்ங்கிறது. அவர் வந்துட்டு ஒரு பதினாறு அடியில எழுதியிருந்தார். அதை நம்ம வள்ளிமலை சச்சிதானந்தம் சுவாமிகள் என்ன பண்ணாருன்னு கேட்டீங்கன்னா, அது அறுபத்தி நாலு அடியா மாத்தினார், கொஞ்சம் இன்னும் ஒரு சில நடைமுறைக்கு எளிய வரையில. ஸோ அதுக்கும் என்ன முக்கியத்துவம் கேட்டீங்கன்னா அந்த திருத்தணி தான் முக்கியம். அது வேல்மாறல் அப்படிங்கிற நிறைய பேருக்கு தெரியாது.
ஓகே.
நீங்க வந்துட்டு கந்த சஷ்டி கவசம் என்ன பவர் கொடுக்குதோ அதே முழுமையான பவர் பலனை கொடுக்கக்கூடியது தான் வேல்மாறல்.
புரியுது.
ஸோ இந்த வேல்மாறல் எங்க, இது எங்க வந்துட்டு எதுக்கு இதுக்கு உகந்த ஸ்தலம் எது, எங்க ஆரம்பிக்கப்பட்ட ஸ்தலம்னு கேட்டீங்கன்னா திருத்தணி தான்.
ஓகே.
ஸோ நீங்க என்ன நினைக்கணும் அப்படின்னீங்கன்னா, வேல்மாறலுக்கும் இது போல நீங்க தைப்பூசம்லாம் சொன்னீங்க பார்த்தீங்களா, இது போல விரதம் இருக்கும் போதெல்லாம் திருத்தணி முருகரை வந்துட்டு மனதால நினைச்சுக்கோங்க.
ஓகே.
அதே போல விரதம் இருக்கும்போது மற்ற போட்டோலாம் வீட்டுல வைக்கிறது வந்துட்டு உங்களுக்கு சில சொல்லுவாங்க, ஒரு சில போட்டோலாம் வைக்கக்கூடாது. முருகரை எப்பவுமே கும்பிடும்போது வள்ளி தெய்வானையோட இருக்கிற போட்டோ வாங்கி வச்சு பூஜை பண்ணுங்க. அது தைப்பூசமாக இருக்கட்டும், ஆஹ் சஷ்டி விரதமாக இருக்கட்டும், இல்ல அந்த வேல்மாறல் பதிகம் படிக்கிறாங்க பாத்தீங்களா, இது படிக்கும்போது கூட முடிஞ்ச மட்டும் அந்த இடத்துல ஒரு முருகர் போட்டோ, வள்ளி தெய்வானையோட இருக்கிற போட்டோ வந்து பண்ணா ரொம்ப விசேஷம் உங்களுக்கு. ஸோ தைப்பூசம் வந்துட்டு இருக்கிற இதுலயே ரொம்ப விசேஷம் எதுன்னு கேட்டீங்கன்னா தைப்பூசம் தான். எந்த எல்லா ஸ்தலத்துலயும் அப்பதான் உங்களுக்கு காவடி எடுக்கிறது, செய்யறது, வேண்டுதல் நிறைவேற்றுறது, மொட்டை அடிக்கிறது. ஸோ அதான் ஏற்கனவே சொல்லிட்டேன், எந்த கடவுளுக்கும் இல்லாத, நீங்க கணக்கே போட முடியாத அளவுக்கு வேண்டுதல் நிறைவேற்றக்கூடிய ஒரே கடவுள் யாருன்னு கேட்டீங்கன்னா முருகப்பெருமான் தான்.
கண்டிப்பா.
ஸோ அது தைப்பூசத்துக்கு வந்துட்டு என்ன அப்படின்னா, அவங்க விரதம் வந்துட்டு அவங்க ஒவ்வொருத்தரோட டிபெண்ட்ஸ் அப்பான் அவங்களோட, சிலருக்கு இருக்க இருக்க முடியும், சிலருக்கு முழுமையா இருக்க முடியாது. நீங்க முழுசா உங்களால விரதம் இருக்க முடியலனா கூட முழு அர்ப்பணிப்போட செய்யுங்க.
ஓகே.
ஸோ டெடிகேஷனோட செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் வந்துட்டு உங்களுக்கு உண்மையாவே கை மேல பலனை கொடுத்துரும் உங்களுக்கு.
அதான் சார், இப்போ வந்து இன்னொரு விஷயம் வந்து என்னன்னா, இது விரதம் பத்தி பேசிட்டு இருக்கும்போது நிறைய பேர் நிறைய நேர்காணல்ல வந்து சொல்ற ஒரு விஷயமும், அது பெரிய பெரிய செலிபிரிட்டிஸா இருக்கட்டும் எல்லாருக்கும் சரி, முருகர் நம்ம வேண்டுறோம் இந்த விஷயம் இருந்ததுன்னா நான்வெஜ் சாப்பிடாம இருந்தா இன்னும் நமக்கு நிறைய பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு ஒரு கருத்துக்கள் இருக்கு. இந்த கருத்து எப்படி பாக்குறீங்க?
அது ஆக்சுவலா அப்படி இல்லைங்க. ஆக்சுவலா நான்வெஜ் நீங்க வந்துட்டு, ஏன்னா ஒரு சார்பு இருக்காங்க இன்னைக்கும்.
ஓகே.
இன்னைக்கும் உங்களுக்கு இந்த வள்ளலார் ஃபாலோ பண்றாங்க பூரா முருகர் தான். முருகருக்கு ஃபாலோ பண்றவங்க தான் பாதி குரூப் இருப்பாங்க வள்ளலார். தைப்பூசம் வந்துட்டு வள்ளலாருக்கும் ஃபேமஸ் உங்களுக்கு தெரியும்ல உங்களுக்கு, அவருக்கும் ஃபேமஸ் உங்களுக்கு. ஸோ அவரும் எங்க ரிலேட்டட் ஆறாருன்னா முருகர் கிட்ட தான் ரிலேட்டட் ஆறாரு உங்களுக்கு அவரு. அப்போ ஏன் இந்த நான்வெஜ் வேணாம் அப்படின்னீங்கன்னா, நீங்க எவ்வளவுக்கு எவ்வளவு அந்த டைம் வந்துட்டு அந்த டைம் புலாலெல்லாம் உண்ணாம இருக்கீங்க, அந்த நான்வெஜ் எல்லாம் சாப்பிடாம இருக்கீங்களோ, உங்க கை மேல இன்னும் ஒரு சில பலனை கொடுப்பாரு. இது ஒண்ணுமே கிடையாது, இது ஒரு சிம்பிள் சிம்பிள் சயின்ஸ் தான். நீங்க வந்துட்டு நான்வெஜ் ஒரு சில வீட்டு விஷயங்கள் வந்துட்டு விரதம் டைம்ல எடுக்கும்போது உங்களுக்கு தாட்ஸ் வந்துட்டு நெகட்டிவான தாட்ஸ் கொடுப்பாரு.
ஓகே.
இன்ஃப்ளூயன்ஸ்ன்னு சொல்லுவோம், புரியுதுங்களா?
ஆமா.
பழம், காய்கறிகள், இந்த பால், இந்த வகையெல்லாம் வந்துட்டு சாத்வீகமானது, சாஃப்டான விஷயங்கள். ஸோ இந்த நான்வெஜ்லாம் நீங்க சாப்பிடும்போது அது கொஞ்சம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? அப்போ உங்களுக்கு தாட் எப்படி இருக்கும்?
கண்டிப்பா.
உங்களுக்கு மைண்டு மாறிடும். உங்களுக்கு சயின்ஸ் தான் அது. ஸோ அப்போ உங்களுக்கு தேவையில்லாத ஒரு சில தாட் வந்துட்டு, எண்ணங்கள் வந்துட்டு வேற மாதிரி டிராவல் ஆகும் உங்களுக்கு.
கண்டிப்பா. ஓகே.
ஸோ இது பலனை கிடைக்காதுன்ட்டு இல்லை, தயவு செஞ்சு நீங்க முழுமையாக உங்க விரதம் வந்துட்டு செயல்படணும், இல்லை உங்களுக்கு பலனை கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா தயவு செய்து இந்த விரதம் இருக்கிற டைம்ல வீட்டில் வந்துட்டு யாருமே சாப்பிடாம இருக்கிறது நல்லது, ரொம்ப நல்லது.
கண்டிப்பா.